البدر علينا من ثنيات الوداع.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الخلق سيدنا مصطفى محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه وأتباعه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. يا سيدي يا رسول الله خذ بيدي، ما لي سواك ولا حبي، ما لي سواك ولا حبي لسيلة. يا سيد السادات جئتك قاصدا، أرجو حماك فلا تخيب مقصدي. اللهم صل على سيدنا محمد منبع العلم والحلم والحكم وعلى آله وأصحابه أجمعين. وقال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، والفتنة أشد من القتل. وقال رسول الله صلى الله عليه وسلم: لتفتحن عصابة من المسلمين أو المؤمنين كنز آل كسرى الذي في الأبيض، أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ்விற்கே உரித்தாகட்டுமாக. சாந்தையும் சமாதானமும் சாந்த நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபிகள், தாபியீன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், வலிமார்கள் இன்னும் நம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். இன்றைய ஜும்மாவுடைய நாளிலே நம்மையெல்லாம் அல்லாஹ் ஒன்று சேர்த்ததை போன்று நாளை சுவனபதியில் மாணவி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு நம்மையும் நம் அனைவர்களின் சந்ததிகளையும் அல்லாஹ் ஒன்று சேர்த்து வைப்பானாக. ஆமீன். இந்த உலகத்திலே நீண்ட நாள் வாழ்ந்து அவனை வணங்க, அவனுக்காக வழங்க வல்ல ரஹ்மான் அருள் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய ஜும்மாவுடைய சிந்தனையாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குழப்பத்தை பற்றி முன்னறிவிப்பு செய்தார்கள் என்பதை பற்றி நாம் சில தகவல்களை பகிர்ந்து கொள்ளலாம். இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட அனைத்து மனித குலத்திற்கும் வழிகாட்டுவதற்காக அல்லாஹ் நபிமார்களை அனுப்பி வைத்தான். மனிதர்கள் தவறு செய்பவர்கள்தான், மனிதர்கள் அல்லாஹுக்கு மாறு செய்பவர்கள்தான். மனிதர்களால் தங்களை சுயமாக சீர்படுத்திக் கொள்ள முடியாது என்பதால் தான் அல்லாஹ் நபிமார்களையும் ரசூல்மார்களையும் அல்லாஹ் அனுப்பி வைத்தான். இப்படியாக எல்லா மனித குலத்திற்கும் அனுப்பி வைக்கப்பட்ட எல்லா நபிமார்களும் எல்லா ரசூல்மார்களும் தங்களால் இயன்ற அளவிற்கு அந்த மக்களை அவர்கள் சீர்படுத்தினார்கள். அந்த மக்களை தவறு செய்யாமல் பாதுகாத்தார்கள். அந்த மக்களுக்கு குழப்பத்தை பற்றி முன்னறிவிப்பும் செய்திருக்கிறார்கள்.
அந்த நபிமார்களின் சொல்லை ஏற்று நம்பியவர்கள் அவர்களுடைய வாழ்வில் அவர்கள் வெற்றி அடைந்தார்கள். நபிமார்களின் சொல்லை எவர்கள் ஏற்க மறுத்தார்களோ அவர்கள் நஷ்டமடைந்து போனார்கள். குழப்பம் என்பது மிக கொடுமையானதாகும். குழப்பம் செய்வது என்பது இந்த உலகத்தில் கொலை செய்வதை காட்டிலும் மிக கடுமையானது. அல்லாஹ் குர்ஆனில் சொன்னான், வல் ஃபித்னத்து அஷத்து மினல் கத்ல். குழப்பம் செய்வது என்பது கொலையை காட்டிலும் மிக கடுமையானது என்பதாக வல்ல ரஹ்மான் குர்ஆனிலே சொல்லி காண்பிக்கிறான். எனவே ஒரு சமூகத்திற்கு மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்துவது என்பது மிக மிக மோசமான செயலாகும். எல்லா நபிமார்களும் அல்லாஹ் புறத்திலிருந்து தங்களுக்கு முன்னறிவிப்பு செய்யப்பட்ட எல்லா குழப்பத்தை பற்றியும் தங்களின் சமூகத்திற்கு எத்தி வைத்தார்கள். அதே போன்று நமது நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் குழப்பத்தை பற்றி இந்த மனித சமூகத்திற்கு எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களை பற்றி குர்ஆனில் சொன்னான், வஅல்லமக மா லம் தகுன் தஅலம். நாயகமே, நீங்கள் அறியாத விஷயங்களை எல்லாம் நான் உங்களுக்கு கற்றுத்தந்து விட்டேன் என்பதாக அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை குறித்து சொல்கிறான். அல்லாஹ் ஒன்றை கற்றுக் கொடுத்தான் என்றால் எவ்வளவு அதிகமாக கற்றுக் கொடுத்திருப்பான். அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உலகத்தில் எதுவெல்லாம் நடக்கும் என்று சொன்னார்களோ அதுவெல்லாம் நடந்தது, நடந்து கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இனிமேல் நிச்சயம் நடக்கத்தான் போகிறது. எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எதை விட்டும் எச்சரிக்கை செய்தார்களோ அதை விட்டும் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எது நடக்கும் என்று சொன்னார்களோ அதுவெல்லாம் நடந்தது என்பதற்கு ஒரு சிறிய உதாரணம் சொன்னால் நன்கு புரியும் என்று நினைக்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள் ஒரு முறை, லதுஃப்தஹுன் இஸாபத்து மினல் முஸ்லிமீன் அவில் முஃமினீன் கன்சு ஆலி கிஸ்ரா அல்லதி ஃபில் அபியத். முஸ்லிம்களில் ஒரு சாரார், முஸ்லிம்களில் ஒரு கூட்டம் கிஸ்ரா நாட்டு மன்னனின் கஜானாவை கைப்பற்றும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். இந்த செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எப்போது சொன்னார்கள் என்றால், இஸ்லாமிய ஆட்சி வல்லரசாக ஆகும் முன் சொன்னார்கள். கிஸ்ரா நாட்டு மன்னனின் ஆட்சி என்பது பரந்து விரிந்த ஆட்சியாக இருந்தது. இஸ்லாமியர்களின் எண்ணிக்கை என்பது இத்துணை வேறுதான் என்று அளந்து சொல்லும் அளவுக்குத்தான் இருந்தது இஸ்லாமியர்களின் எண்ணிக்கை. அந்த கட்டத்தில் தான் மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியை தன் தோழர்களுக்கு சொல்லி காண்பிக்கிறார்கள்.
காலங்கள் கடந்தது, காலங்கள் கடந்தது. ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுடைய ஆட்சி காலம் வந்தது. அவர்களுடைய ஆட்சி காலத்திலே கிஸ்ரா நாட்டு மன்னனின் கஜானா கைப்பற்றப்பட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பாரசீக நாடு வெற்றி கொள்ளப்படுவதற்கு சுமார் 10 ஆண்டுகளுக்கு முன் சொன்னது 10 ஆண்டுகளுக்கு பின்னர் நடந்தது என்பதைத்தான் இந்த செயல் நமக்கு சுட்டி காண்பிக்கிறது. எனவே எப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்களோ, கிஸ்ரா நாட்டு பாரசீக நாடு முஸ்லிம்களால் வெற்றி கொள்ளப்படும் என்று ஆரம்ப கட்டத்திலே சொன்னார்களோ, அதே போன்று முஸ்லிம்கள் பாரசீக நாட்டை வெற்றி கொண்டார்களோ, இது எப்படி நடந்ததோ அதே போன்று இனிமேலும் எதுவெல்லாம் நடக்கும் என்று சொன்னார்களோ அதுவெல்லாம் நிச்சயம் நடக்கத்தான் போகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு முறை சொன்னார்கள், சதரவுன பஅதி உமூரன் தன்கிரூனஹா, நீங்கள் எனக்கு பின்னால் உங்கள் மனது வெறுக்கும் அளவிற்கு பல விஷயங்களை நீங்கள் பார்ப்பீர்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். இப்பொழுது பார்க்கப்படும் காட்சிகள் அனைத்தும் அப்படித்தானே இருக்கிறது. வெளி ஊர்களிலும் வெளிநாடுகளிலும் பார்க்கப்படும் காட்சிகளை ஒருபொழுதும் முஃமினின் உள்ளம் அது ஏற்றுக்கொள்ளாது. சில மாதங்களுக்கு முன்னர் கூட சவுதியில் அரைகுறை ஆடையோடு நடனமாடிய பெண்களின் வீடியோ இணையதளத்தில் வைரலாக பரவியது. இதுவெல்லாம் எதை குறிக்கிறது என்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முன்னறிவிப்பு செய்தவைகள் தான் என்பதைத்தான் இந்த செய்திகள் எல்லாம் குறிக்கிறது. அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எதுவெல்லாம் நடக்கும் என்று சொன்னார்களோ அதுவெல்லாம் நடக்கும் என்பதுதான் குர்ஆன் நமக்கு சொல்லும் ஒரு சொல்லாக அமையும். குழப்பங்களை விட்டோம். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எந்த குழப்பத்தை பற்றியெல்லாம் நமக்கு முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்களோ அந்த குழப்பத்தை விட்டும் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பும் கேட்க வேண்டும். குழப்பம் என்பது ஆரம்பத்தில் நான் சொன்னதை போன்று ஒரு மனிதனை கொலை செய்வதை காட்டிலும் மிக கடுமையானது என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லியிருக்கிறான் அல்லவா? எனவே குழப்பத்தை நாம் ஏற்படுத்தவும் கூடாது, குழப்பவாதிகளோடு நாம் சேர்ந்திருக்கவும் கூடாது. ஒருமுறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், வல்லாஹி லவ் தஅலமூன மா அஅலம், வல்லாஹி லவ் தஅலமூன மா அஅலம் லதஹிக்தும் கலீலன் வ லபகைத்தும் கஸீரா. நிச்சயமாக அல்லாஹ்வின் மீது ஆணையிட்டு நான் சொல்கிறேன், நான் அறிந்தவைகளை நீங்கள் அறிவீர்கள் என்றால் நீங்கள் குறைவாக சிரிப்பீர்கள், நீங்கள் குறைவாக சிரிப்பீர்கள், அதிகமாக அழுவீர்கள் என்றார்கள் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அந்த ஹதீஸின் இறுதியில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், வமா தலஸ்ஸதும் பின் நிசாஇ அலல் ஃபுர்ஷி.
நீங்கள் உங்கள் மனைவியரோடு இருக்கக்கூடிய நேரத்திலும் கூட நீங்கள் இன்பமாக இருக்க முடியாது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அவ்வளவு மிக கடுமையான சோதனைகள் இந்த உலகத்திலே நிறைந்திருக்கிறது. மிக கடுமையான சோதனைகள் இந்த உலகத்திலே நடக்கத்தான் போகிறது. ஒரு முறை ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அவர்களுடைய ஆட்சி காலத்திலே இருக்கின்ற பொழுது ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் தன் தோழர்களோடு அமர்ந்திருக்கிறார்கள். அப்படி தன் தோழர்களோடு அமர்ந்திருக்கின்ற பொழுது அந்த சூழ இருந்த தன் தோழர்களிடத்திலே கேட்டார்கள், ஐயிக்கும் யஹ்ஃபல் கௌலன் நபிய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபில் ஃபித்னா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலே குழப்பத்தை பற்றி அவர்கள் முன்னறிவிப்பு செய்தார்கள். அந்த நேரத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குழப்பத்தை பற்றி முன்னறிவிப்பை பற்றி சொன்ன அந்த சொல்லை உங்களில் யார் மனனம் செய்து வைத்திருக்கிறார் என்று தன் தோழர்களிடத்திலே கேட்ட பொழுது அந்த சபையிலே இருந்த ஹுதைஃபத்து இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், யா அமீரல் முஃமினீன், மூமின்களின் தலைவர் அவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குழப்பத்தை பற்றி எச்சரிக்கை செய்து சொன்ன சொல்லை நான் மனனம் செய்து வைத்திருக்கிறேன் என்று சொன்னார்கள் ஹுதைஃபத்து இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். இவர்களை பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்போம். இவர்கள் யார் என்றால், ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் யார் என்றால், சாஹிபு சிர், நபியின் ரகசிய காப்பாளர் என்ற பட்டம் நபியால் வழங்கப்பட்டது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு ரகசியத்தை கூறுவதாக இருந்தால் அது இவர்களிடத்தில் தான் கூறுவார்கள். யார் முனாஃபிக்காக இருக்கிறார், யார் உண்மை முஃமினாக இருக்கிறார் என்பதை போன்ற பல ரகசிய விஷயங்களை எல்லாம் ஹுதைஃபத்து இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களிடத்தில் தான் சொல்வார்கள். எனவேதான் இவர்களுக்கு பட்டப்பெயர் கொடுக்கப்பட்டது சாஹிபு சிர், ரகசிய காப்பாளர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் ரகசியத்தை பாதுகாக்கக்கூடியவர் என்கின்ற பட்டம் இவர்களுக்கு வழங்கப்பட்டது. இவர்கள் தான் சொன்னார்கள், யா அமீரல் முஃமினீன், மூமின்களின் தலைவர் அவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குழப்பத்தை பற்றி சொன்ன சொல்லை நான் மனனம் செய்து வைத்திருக்கிறேன் என்று சொன்ன பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அந்த சபையிலே கேட்டார்கள், நீங்கள் சொல்லுங்கள் என்று சொல்ல, இப்பொழுது சாஹிபு சிர் ஹுதைஃபத்து இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், குழப்பத்தை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் முன்னறிவிப்பு செய்தார்களே,
முன்னறிவிப்பு செய்து சொன்ன சொல்லை இப்பொழுது அந்த சபையிலே படித்து காண்பித்தார்கள். ஃபித்னத்துர் ரஜுலி ஃபி அஹ்லிஹி வ மாலிஹி வ வலதிஹி வ ஜாரிஹி. ஒரு மனிதனின் குழப்பம் என்பது, ஒரு மனிதனின் குழப்பம் என்பது அவனுடைய குடும்பத்தில் வரும். ஒரு மனிதனின் குழப்பம் என்பது அவனுடைய செல்வத்தில் வரும். ஒரு மனிதனின் குழப்பம் என்பது அவனால் பெறப்பட்ட அவனுடைய குழந்தையின் மூலம் வரும். ஒரு மனிதனின் குழப்பம் என்பது அவனுடைய அண்டை வீட்டாரின் மூலமாகவும் வரும் என்றார்கள் ஹுதைஃபத்து இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். இந்த செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்ற சொல்லை ஹுதைஃபத்து இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அந்த தோழர்களிடத்திலே சொன்ன பொழுது இப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், லைஸ அன் ஹாதா அஸ்அலு, நான் இதை பற்றியெல்லாம், இந்த குழப்பத்தை பற்றியெல்லாம் நான் உம்மிடம் கேட்கவில்லை. நான் கேட்கும் குழப்பம் எதை பற்றி தெரியுமா? வலாக்கின் நல்லதி தமூஜு கமௌஜில் பஹர், கடல் அலைகளை போன்று வருமே அந்த குழப்பத்தை பற்றி தான் நான் கேட்கிறேன் என்றார்கள் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். கடலின் அலை என்பது எவ்வளவு மிக பயங்கரமானதாக இருக்கும், கடலின் அலை என்பது எவ்வளவு மிக அதிகமானதாக இருக்கும், அதே போன்று குழப்பம் என்பதும் இருக்கும் என்பதை சுட்டிக்காட்டிய உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கேட்டார்கள், கடல் அலையை போன்று வரும் அந்த குழப்பத்தை பற்றி தான் நான் கேட்கிறேன் என்றார்கள் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். இப்போது இந்த செய்தியை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் ஹுதைஃபத்து இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே சொன்ன பொழுது அப்போது ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், யா அமீரல் முஃமினீன் இன்ன பைனக வ பைனஹா பாபன் முகல்லகா. நீங்கள் அந்த குழப்பத்தை பற்றியெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் உங்களுக்கும் அந்த கடல் அலையை போன்று வரும் அந்த குழப்பத்திற்கும் மத்தியில் பூட்டப்பட்ட கதவு இருக்கிறது என்றார்கள் ஹஜ்ரத் உமர் ஹஜ்ரத் ஹுதைஃபத்து இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். அப்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கேட்டார்கள், எனக்கும் அந்த குழப்பத்திற்கும் மத்தியில் பூட்டப்பட்ட கதவு இருக்கிறது என்று சொல்கிறீர்களே, அந்த கதவு உடைக்கப்படுமா அல்லது திறக்கப்படுமா என்று கேட்டார்கள். உடைக்கப்படுவதற்கும் திறக்கப்படுவதற்கும் எவ்வளவு வித்தியாசம் என்பதை நாம் புரிந்து கொள்வோம், நாம் புரிந்திருப்போம். எனவேதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், கடல் அலையை போன்று வரும் அந்த குழப்பத்தினுடைய கதவு என்பது பூட்டப்பட்டிருக்கிறது என்று நீங்கள் சொல்கிறீர்களே, அந்த கதவு உடைக்கப்படுமா அல்லது திறக்கப்படுமா என்று கேட்க இப்போது ஹுதைஃபத்து இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், பல் யுக்ஸர், அந்த கதவு உடைக்கப்படும் என்று சொன்னார்கள் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள்.
அந்த சபை முடிந்த பொழுது அந்த சபையில் இருந்த தோழர்கள் அனைவரும் ஹுதைஃபத்து இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களிடத்திலே கேட்டார்கள், நீங்கள் சொன்னீர்கள் அல்லவா அந்த கதவு குழப்பத்தின் கதவு என்பது உடைக்கப்படும் என்று சொன்னீர்கள் அல்லவா? நீங்கள் உடைக்கப்படும் என்று சொன்ன பொழுது அதன் பின் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அதற்கு பிறகு அவர்கள் கேட்காமல் இருந்தார்களே, எந்த கதவு என்பதை பற்றி அவர்கள் கேட்கவில்லையே, அப்படி என்றால் உடைக்கப்படும் அந்த கதவை பற்றி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அறிந்திருக்கிறார்களா என்று கேட்க ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், ஆம், அவர்களுக்கு அந்த கதவு தெரியும் என்று சொன்னார்கள். இப்போது அவர் அந்த தோழர்கள் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே கேட்டார்கள், அப்படி என்றால் உடைக்கப்படும் அந்த கதவு எது என்று கேட்ட பொழுது ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், உடைக்கப்படும் அந்த கதவு என்பது ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் படுகொலை செய்யப்படுவது, அவர்கள் ஷஹீதாக்கப்படுவதுதான். அவர்கள் இறந்ததற்கு பிறகுதான் இந்த உலகத்திலே மிக பெரும் சோதனைகள், குழப்பங்கள் என்பது நிறைவாக வரும் என்று சொன்னார்கள் ஹஸரத் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னதை போன்றே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். அவர்கள் சொன்னதை போன்றே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த உலகத்தை விட்டு சென்றதற்கு பிறகு பல குழப்பங்கள் முஸ்லிம்களுக்கு மத்தியில் ஏற்பட்டது. எப்படி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் படுகொலை செய்யப்படுவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களால் முன்னறிவிப்பு செய்யப்பட்டு அதன் பிரகாரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் சொல்லிற்கு ஏற்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் ஷஹீதாக்கப்பட்டார்களோ, எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன அந்த சொல் உண்மையானதோ அதே போன்று இனிமேலும் எதுவெல்லாம் நடக்கும் என்று சொன்னார்களோ அதுவெல்லாம் நடக்கத்தான் போகிறது. அல்லாஹ் குர்ஆனில் சொன்னான், வமா ஆதாக்கும் ரசூல் ஃபஹுது வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. ரசூல் தூதர் உங்களுக்கு எதை கொண்டு வந்திருக்கிறார்களோ அதை உங்கள் வாழ்வில் நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள், எதை விட்டும் உங்களை அவர்கள் தடுத்திருக்கிறார்களோ அதை விட்டும் உங்களை நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காண்பிக்கிறார். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழப்பத்தை பற்றி எதை பற்றியெல்லாம் எச்சரிக்கை செய்து முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்களோ அதை பற்றி நாம் ஹதீஸ் கிரந்தங்களிலே படிக்கின்ற பொழுது நிறைவாக மிக அதிகமாக இருக்கும். நான் இங்கு சுருக்கமாகத்தான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் இணையதளங்களில் வேண்டுமானால் நீங்கள் அடித்து பார்க்கலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் குழப்பத்தை பற்றி முன்னறிவிப்பு செய்தவர்கள் என்ற அந்த தலைப்பை நீங்கள் போட்டு இணையதளத்திலே நீங்கள் படித்து பார்த்தால் மிக அதிகமாக முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்கள். மாணவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் புகாரி ஷரீஃபிலே கூட கிதாபுல் ஃபித்தன், குழப்பத்தை பற்றிய பாடம் என்பதாக இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் ஒரு பாடத்தை அவர்கள் அமைத்திருக்கிறார்கள்.
அல்லாஹ் இந்த உலகத்திலே ஏற்பட இருக்கிற எல்லா குழப்பத்தை விட்டும் நம்மை அல்லாஹ் பாதுகாப்பானாக. குழப்பம் ஏற்படுத்தும் குழப்பவாதிகளை விட்டும் அல்லாஹ் நம்மை தூரமாக்குவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الوداع وجب الشكر علينا ما دعا لله داع.